ஏய், அங்க பாரு, அத்வைதாவும் விஷாலும் வராங்க பாரு. ஆமாமா, ஹாய்.
ரொம்ப போர் அடிக்குதுல்ல?
அந்த பொடியை துவைச்சிருங்க.
ஆமா, ஸ்கூல் இருக்கும்போது எப்போடா லீவ் விடுவாங்கன்னு இருக்கு.
சும்மாவா?
ஆனா லீவ் வந்தோடனே ஏன் லீவ் விடுறாங்கன்னு இருக்கு. சரி, ஏதாவது விளையாடலாமா? ஸ்ருதிகா ஸ்நாக்ஸ் கொண்டு வருவாங்க.
என்ன எல்லாரும் என்ன மிஸ் பண்ண மாதிரி இருக்கு?
ஒன்னு ஒண்ணு மிஸ் பண்ணல, ஒரு ஸ்நாக்ஸ் தான் மிஸ் பண்ணும்.
சரி சரி, ஏதாச்சும் அந்தாட்சரி மாதிரி ஏதாச்சும் விளையாடலாமா?
அந்தாட்சரியா அப்படின்னா என்ன?
ஒருத்தர் பாடி முடிக்கிறதுக்குள்ள அடுத்தவங்க வந்து பாட ஆரம்பிக்கிறது.
ஓ, பாட்டுக்கு பாட்டா? அப்படி தமிழ தெளிவா சொன்ன என்ன, அந்தாட்சரி இந்தாட்சரின்னு.
Hi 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 hi.
Hi aunty.
ஆண்டியா? அக்கா இல்லையா?
ஓ சாரி தங்கச்சி.
ஏய்
இல்ல, தங்கச்சியா வயசை குறைக்கிறதுக்காக தான் சொல்லுறா.
இது வேறயா? சரிதான்.
ஏய் விடுங்கப்பா, ரொம்ப கலாய்க்க வேணாம், பாவம்.
ஐயோ போச்சு, என்னப்பா இது? டிசைன் செட் பிள்ளைங்கள்ட்ட வச்சுக்கோனா நீ அப்பவே சொன்னல.
ஆமா.
நான் தான் தெரியாம விட்டேன். போட்டு தாக்குதுங்க நம்மளே. மேல சொல்லு, மேல சொல்லு.
சரி வாங்க ஆரம்பிப்போம் ஆட்டத்தை.
ஆ சரி, நீ யாரு?
என்ன பாட்டு பாடுறது? என்ன வந்து பாட சொல்றீங்க? சுட்டும் வெளி சுடரே, சுட்டும் வெளி சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொள்ளுதே. உன் வெளியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன், உன்னாலே கண் விழித்து சொப்பனம் கண்டேன். சுட்டும் விழி சுடரே, சுட்டும் விழி சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன்
தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி
கோ. அக்ஷய், நீ பாரு.
கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடி, நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடி, அடி தொலைவில இருந்தாதானே பெரும் காதல் கூடுதடி, தூரமே தூரமாய் போகும் நேரம் கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடா, கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடா, நான் நின்னா நடந்தா கண்ணு உன் மூ மூ நீ பாரு.
அச்சா, மூவா? முதல் மழை என்னை நினைத்ததே, முதல் முறை ஜன்னல் திறந்ததே, பெயரே தெரியாமல் பறவை அழைத்ததே. ஓ தேவா. தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள், நெஞ்சுக்குள் நுழைந்தாள், மூச்சினில் கலந்தாள், என் முகவரி மாற்றி வைத்தாள். ஒரு வண்ணத்து பூச்சி எந்தன் வழி தேடி வந்தது, அந்த வண்ணங்கள் மற்றும் இன்று விரலோடு உள்ளது. தீக்குள்ளே விரல் வைத்தேன், தனி தீவில் கடை வைத்தேன், மணல் வீடு கட்டி வைத்தேன். தேவதையை கண்டேன் காதலில் we aunty we.
விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே, அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா? மழைக்கிளி மழைக்கிளி நான் என்னை தந்தேனே, உயிர் வழி உயிர் வழி நான் என்னை கண்டேனே சென்றேனே. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே.
வெயிட் வெயிட், ஆமா நீங்க பாடினது நா முத்துக்குமார் பாட்டு தானே?
ஆமா. ஏ வர்ஷிகா, ஏ நீங்கெல்லாம் பாடினது கூட நா முத்துக்குமார் உங்க பாட்டு தானேப்பா?
ஆமா இல்ல.
சும்மா சொல்லக்கூடாது, அவரோட பாட்டு நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு இப்ப தெரியுது. உண்மைதான். ஆமா, அவரோட கவிதைகள் படிச்சிருக்கீங்களா?
நான் படிச்சிருக்கேன். ஒவ்வொரு வரியும் அவ்வளவு ஆழமாவும் இருக்கும், அழகாவும் இருக்கும்.
எங்க ஒரு கவிதை சொல்லுங்க.
இந்த கவிதை ஒரு கதை வடிவத்துல இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. மழை பெய்யா நாட்களிலும் மஞ்சள் குடையோடு வரும் திலகவதி டீச்சர் வகுப்பின் முதல் நாளன்று முன்பு ஒரு முறை எங்களிடம் கேட்டார், படித்து முடித்த பிறகு என்ன ஆக போறீங்க? ஃபர்ஸ்ட் பெஞ்சை யாருக்கும் விட்டு தராத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்றார்கள் சத்தமாக. இன்று திருமணம் முடிந்து குழந்தைகள் பெற்று ரேஷன் கடை வரிசையில் கவிதாவையும் கூந்தலில் செருகிய சீப்புடன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்கும் வனிதாவையும் எப்போதாவது பார்க்க நேர்கிறது. இன்ஜினியராக போறேன் என்ற எல் சுரேஷ்குமார் பாதியில் கோட்டடித்து பட்டுத்தறி நெய்ய போய்விட்டார். என் அப்பாவுடைய இரும்பு கடையை நான் பார்த்துப்பேன் என்ற கடைசி பெஞ்ச் CN Rajesh சொன்னபோது எல்லோரும் சிரித்தார்கள். இன்றவன் நியூ ஜெர்சியில் மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே நுண் உயிரியலை ஆராய்கிறான். பிளைட் ஓட்டுவேன் என்று எல்லாரையும் ஆச்சரியங்களில் தள்ளி வைத்த ஜஸ்டின் செல்லபாபு TNPSC எழுதி இப்போது கடைநிலை ஊழியனானான். அணுசக்தி விஞ்ஞானியாவேன் என்ற நான் கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையின் காற்று எல்லோருடைய பாதையை திசை மாற்றி போட வாத்தியாராவேன் என்று சொன்ன குண்டு சுரேஷ் மட்டும் நாம் படித்த அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நினைச்ச வேலையை செய்யற உனக்கு எப்படி இருக்கு மாப்பிள்ள என்றேன். சாக்பீஸ் துகள் படிந்த விரல்களால் என் கையை பிடித்து படித்து முடித்த பிறகு என்ன ஆக போறீங்கன்னு என் மாணவர்களிடம் ஒருபோதும் நான் கேட்டதே இல்லை.
அடடா, அருமை. நானும் ஒரு கவிதை எடுத்து வச்சிருக்கேன், படிக்கட்டா? காதலித்து கெட்டுப்போ, அதிகம் பேசு, ஆதி ஆப்பிள் தேடு, மூளை கழற்றிவை, முட்டாளாய் பிறப்பெடு, கடிகாரம் உடை, காத்திருந்து கான், நாய்க்குட்டி கொஞ்சு, நண்பனாலும் நகர்ந்து செல், கடிதம் எழுத கற்றுக்கொள், விதவிதமாய் பொய் சொல், விழியாற்றில் விழு, பூ பறித்துக் கொடு, மேகமென கலை, மோகம் வளர்த்து மித, மதி கெட்டு மாய், கவிதைகள் கிறுக்கு, கால் கொலுசில் இசை உணர், தாடி வளர்த்து தவி, எடை குறைந்து சிதை, உணரல் வரும் குடி, ஊர் எதிர்த்தால் உதை, ஆராய்ந்து அழிந்து போ, மெல்ல செத்து மீண்டு வா, திகட்ட திகட்ட காதலி.
அருமையா கவிதை சொன்ன அக்ஷினி. நீங்களா என்ன எல்லாமே வரிசையா கவிதை சொல்றீங்க, என்கிட்ட சொல்லாம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்களா? பரவாயில்ல, நான் அத்விதா பாடும்போதே நான் தேடி வச்சுக்கிட்டேன், சொல்றேன். அவர் சொன்ன 10 முத்தான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். இவன் தனிமையின் வெற்றிடத்தை புத்தகங்கள் நிரப்பின. வேலையற்றவனின் பகலும் நோயாளியின் இரவும் நீளமானவை. கவலைப்படாதேன்னு சொன்னார். எதுக்கு? காசு என்பது காகிதம் போல, அது வரும் போகும், அதை ஒரு அனுபவமா எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு. கலைத்து கலைத்து மீண்டும் அடுக்கப்படும் திட்டுக்கட்டுகள் தானே கனவுகள். அதனால நானும் போய் வீட்டுல போய் என்னோட கனவுகளை தேட போறேன். எல்லாம் எழுதிய பிறகும் எதுவும் எழுதாத போலவே இருக்கிறதே, இதுதான் வாழ்க்கை போலும்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு தன்மையா இருந்திருக்காரு. இது கொஞ்சம் நகைச்சுவையா இருக்கும், எல்லாரும் கேளுங்க. காதல் கவிதை எழுதுகிறார்கள். கவிதை மட்டுமே எழுதி கொண்டிருப்பார். காதல் கவிதை எழுதுறவங்க கவிதை மட்டும் தான் எழுதிட்டு இருப்பாங்க. ஆனா அதை வாங்கி செல்றவங்க தான் காதலிக்கிறார்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
நெருப்பு என்றால் நெருப்பு மட்டும் இல்ல, இந்த நெருப்புக்குள் நீர் இருக்கிறது, அந்த நீர் தான் கண்ணீர். பெருமை அடையாதேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பௌர்ணமியின் முழுமையும் ஒரு இரவு தானே. வாழ்க்கை எனும் நதி மரணம் எனும் கடலில் கலக்கும் வரை வெவ்வேறு மேடு பள்ளங்களில் ஓட வேண்டியிருக்கிறது.
நானும் ஒரு கவிதை சொல்றேன். உள்ளும் புறமும். அப்பாவின் சாயலில் உள்ள பெட்டி கடைக்காரரிடம் சிகரெட் வாங்கும் போதெல்லாம் விரல்கள் நடுங்குகின்றன. நில், கவனி, செல். மாநகரத்து சாலைகளுக்கு அவ்வப்போது உயிர் கொடுக்கிறது தொட்டியில் பூத்த ரோஜா செடிகளுடன் வந்து போகும் மாட்டு வண்டி.
ஹாய் மாலினி, I'm Krishnan. நான் இதை சொல்லியே ஆகணும், ஏன்னா நீ அவ்வளோ அழகு. இங்கே இருக்கிற யாரும் இவ்வளோ அழகான இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. But I in love with you. இதை ஏன்டா இந்த இடத்துல சொல்கிறான்னு எல்லாரும் யோசிக்கிறீங்கல்ல. நா. முத்துக்குமார் அவர்களை பாடலாசிரியராக நமக்கு தெரியும், கவிஞராக அவருக்கு தெரியும். ஆனால் அவர் வாரணம் ஆயிரம் படத்துல கௌதம் வாசுதேவ மேனன் அவர்களோட சேர்ந்து வசனகர்த்தாவாகவும் வேலை பார்த்துருக்கிறாருங்கிறது நம்மில் பல பேருக்கு தெரியாது. இந்த வரிகள் எல்லாம் அவர் எழுதுனது. அதே மாதிரி அவர் அஜித் குமாரும் த்ரிஷாவும் நடித்த கிரீடம் படத்துக்கு கூட வசனகர்த்தாவா இருந்திருக்கிறாரு. அதை சொல்றதுக்கு தான் இதை கொண்டு வந்தேன். வேற யாராவது கவிதை சொல்றீங்களா?
எனக்கு இட்லினா ரொம்ப பிடிக்கும். நா. முத்துக்குமாரும் இட்லி பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு.
வாழ்க்கையில சோறு ரொம்ப முக்கியம்.
இட்லி புத்திரர்கள். இட்லிகள் மென்மையானவை, வெதுவெதுப்பானவை, சைபர் சைபராய் வட்டக்குழியில் வெந்தவை. கம்ப்யூட்டர் சிப்ஸ் விற்கிற அந்நிய நாடுகளில் உள்ளூர் இட்லிகளுக்கு அமோக வரவேற்பு. மேலும் இட்லிகளை அக்ரிணை என்று அர்த்தப்படுத்த முடியாது. அவை குட்டி போட்டு பாலூட்டும் இனத்தை சார்ந்தவை.
சரி, நீங்க எல்லாரும் கவிதை கவிதையா சொல்றீங்க. எனக்கு கவிதை தெரியாது, ஆனா நான் சில குறுங்கதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் தேடி வச்சிருப்பேன், நான் அதை பார்த்து சொல்றேன். இறந்த பாட்டியின் மருந்து குப்பியில் மண்ணெண்ணெய் விளக்கு ஞாபகங்கள் எரிகின்றன. இதை விட எனக்கு என்ன பிடிக்குமே, தோட்டத்தையும் பின்பு ஒரு பெண்ணையும் சேர்த்து ஞாபகப்படுத்துகிறது. நூலக புத்தகத்தின் உலர்ந்த செம்பருத்தி. ஆமா, இன்னொரு ஞாபகம் வருது, அதே போலாம். யாரும் தீண்டாமல் நகரும் தீப்பெட்டி, உள்ளே பொன்வண்டு. சரி, நான் சொல்லிட்டே இருக்கேன்னு தெரியும், ஆனா இன்னொன்னு இருக்கு, இது கொஞ்சம் நகைச்சுவையா தான் இருக்கும். எழுந்து நடந்தான் புத்தன். போதி மரத்தின் அடியிலும், ஆமா, எறும்பு கடித்து கடித்து கொண்டிருந்தது. சரி, என்ன கடைசியா ஒன்னையோட மட்டும் சொல்லிக்கிறேன், பாத்துக்கிறேன். எந்த விருந்தாளிக்கும் கத்தாதே காக்கையே, எங்களுக்கே உணவில்லை.
அருமை அருமை. ஏய், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, இந்த மாசம் தானே நா. முத்துக்குமாருடைய பிறந்த நாள் வருது.
ஆமால, அடுத்த மாசம் ஒரு நினைவு நாளும் வருதுல்ல.
அவர் இப்ப உயிரோட இல்லைனாலும் அவர் பாடல்களை பத்தியும் கவிதைகளை பத்தியும் பேசுறாங்க.
உண்மைதான். சரி, அடுத்தது நா. முத்துக்குமாருடைய கவியரங்கம் நடக்க போகுது, வாங்க அதை போய் பார்க்கலாம். தமிழ் கவிதை உலகில் நா. முத்துக்குமாருடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமே இல்லை. நா. முத்துக்குமார் புகழ் வாழ்க.
படைத்த அனைத்து மாணவர்களுக்கும், அவங்களோட சேர்த்து ரெண்டு சிறு மாணவர்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் எங்களோட நன்றிகள்.